அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். The images of dead children and desperate hungry people fleeing for safety, sometimes displaced for second, third and fourth time. We cannot look away in the face of these tragedies. We cannot allow ourselves to become numb to the suffering, and I will not be silent. இப்படி சொன்னது யார் தெரியுமா? நம்ம கமலா அக்கா தான். அதாங்க, நம்ம கமலா ஹாரிஸ் அக்கா தான். ஒம்பது மாசமா இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு எல்லாம் கேட்கப்படாது. அமெரிக்காவிலையும் எலெக்ஷன் வருது இல்லை. It is time for the war to end and end in the way where Israel is secure. All the hostages are released, the sufferings of Palestinian in Gaza ends, and the Palestinian people can exercise their right to freedom, dignity and self-determination. போர் முடிவுக்கு வருவதற்கு இதுதான் சரியான நேரமாம். ஏம்னா அமெரிக்காவில் எலெக்ஷன் வருதுங்கோ. உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருவதற்கெல்லாம் இன்னும் நேரம் வரலையாம். ஏன்னா ரஷ்யாவை இஸ்ரேல் மாதிரி நெருக்க முடியாது பார்த்தீங்களா? இஸ்ரேலுன்னா நெருக்கடி கொடுக்கலாம். எங்களுக்கும் அமெரிக்காவில் உள்ள முஸ்லீம் ஓட்டுகளை வாங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. தமிழ்நாடு மாதிரி இங்கெல்லாம் ஓட்டு விலைக்கு வாங்க முடியாதுங்கோ, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க. இப்படி இந்திய அரசியல்வாதி மாதிரி பேசுவது வேற யாரும் இல்லைங்கோ, நம்ம ஊர்லேருந்து போய் அமெரிக்காவில் பிறந்த ஒரு பொட்டப்பிள்ளை, நம்ம அக்கா கமலா ஹாரிஸ் தானுங்கோ அது. என்னக்கா இப்படி திடீர்னு போர் நிறுத்தம் பற்றி கொஞ்சம் காட்டமாகவே பேசிவிட்ட நெத்தன்யாகு அண்ணங்கிட்ட? ஓ, அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தான் ஜனாதிபதி கேண்டிடேட்டோ? புரிஞ்சுது புரிஞ்சுது. அதனால பொறுப்பாக பேசணும்னு தோணுச்சோ? இல்லை அப்படி நடிக்க சொன்னாங்களா? அப்போ இத்தனை நாளும் கப்பல் கப்பலாக இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஏற்றி அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தியே, அப்பெல்லாம் ஹியூமனிடேரியன் அப்ரோச் ஏன் வரல? ஏன் வரலன்னு நான் யாரையும் கேள்வி கேட்காம பார்த்துக்கிறேன். நீ பொறுப்புள்ள உதவி ஜனாதிபதியாக செயல்படாமல் இருந்ததை கூட மறந்துட சொல்கிறேன், மறைச்சிடுறேன். அமெரிக்க ஜனாதிபதி ஆனதும் முதல் வேலையாக நீட்டுக்கு கையெழுத்து போட்ட மாதிரி போர் நிறுத்தத்துக்கு முதல் கையெழுத்தை போட்டுடுங்க. ஓகே அக்கா? அப்புறம் ரெண்டாவது கையெழுத்தா சாராய கடைகளை தமிழ்நாட்டில் மூட கையெழுத்து போட்ட மாதிரி ஆயுத பேர வியாபார கடைகளையும் ஆயுத தொழிற்சாலைகளையும் மூடுவதற்கு கையெழுத்தை போட்டுருங்க. நீங்க இருக்கிற எலெக்ஷன் பிஸியில மறந்துட போறீங்க, அதனால தான் இதை ஞாபகப்படுத்தினேன். அகதிகள் இடம் பெயர்வதை பற்றி ரொம்ப தான் கவலைப்பட்டு இருக்கீங்க. கவலை உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருதே. ஏன் பாலஸ்தீனர்களை நாங்களே எங்க நாட்டில் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று அறிவிக்க வேண்டியதுதானே?
சாடி விழுந்து ஓடி வர அவர்களும் தயாராக இருக்காங்க. அப்புறம் இங்கிலாந்து மாதிரி முஸ்லீமே வெளியேறு இயக்கம் தொடங்கும் போது அவங்கள சாவகாசமாக நாடு கடத்திக்கிடலாம். ஓகே தானே இந்த டீல்? அவங்கள வச்சு சோறு போட்டால் தானே உங்களுக்கும் தெரியும் அவன் எங்கெங்கே குண்டு வைக்கிறான்னு. அடிக்கடி நீங்களே குனிஞ்சி பெட்டுக்கடியில் பார்க்க வேண்டியது வரும், குண்டு வச்சிருக்கானான்னு. நாங்கள் இனி சைலண்டாக இருக்க மாட்டோம் அப்படின்னு வேற சொல்கிறீங்க. ஹமாஸ் ஹூத்திஸ்களை சைலண்ட் ஆக்குனா தானே நீங்கள் சைலண்டாக இருக்க முடியும். அதுக்கு தானே இவ்வளவு நாளும் இஸ்ரேல் கூட சேர்ந்து போராடுனீங்க. அதை தெளிவாக சொல்லாமல் சைலண்டாக நழுவுறீங்களே. This is the right time to lock down the ceasefire deal அப்படின்னு வேற சொல்கிறீங்க. அமெரிக்க தேர்தல் நேரம் தான் சரியான நேரமா, இல்லை மணவாளக்குறிச்சி ஜோசியர்கிட்ட போய் நல்ல நேரம் ஏதும் குறித்து வாங்கிட்டு வந்தீங்களா, இல்லை சோழி உருட்டி போட்டு பிரசன்னம் ஏதும் பார்த்தீங்களா? எனக்கு ஒரு டவுட்டு, அதான் கேட்டேன். இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக்கொள்ள எல்லா உரிமையும் அதற்கு உண்டு, அமெரிக்கா அதற்கு துணை நிற்கும் என்று நேற்று வரை சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச நீங்க இன்னைக்கு மக்கள் சாவதை பார்த்து சும்மா இருக்க மாட்டோம்னு திடீர் கரிசனமாக பேசுறது எங்கிருந்துங்க வந்தது இந்த அக்கறை? தேர்தல் வந்தால் தான் பாசமழையெல்லாம் பொழியுமா? திடீர் சாம்பார் பொடி, திடீர் இட்லி மிளகா பொடி, திடீர் மாதிரி திடீர் மனிதாபிமான பொடி இப்போ அமெரிக்காவில் விற்கிதா? பிணைய கைதியாக இப்போ ஹமாஸ் கையில் ஆறு அமெரிக்கன்களும் இருக்காங்க தெரியுமா? அதை மறந்துடாதீங்க. சமீபத்தில் கூட ஐந்து இஸ்ரேலிய பிணைய கைதிகளின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அது எங்கே கண்டெடுக்கப்பட்டது தெரியுமா? அகதிகள் தங்கியிருந்த முகாமில்தான். அப்போ அங்கிருந்த அகதிகளுக்கு அமெரிக்கர்களுடன் இஸ்ரேலிய பிணைய கைதிகளும் அங்கே தங்கி இருப்பது தெரியாமலா இருந்திருக்கும். பிணைய கைதிகள் அங்கு இருப்பதை பத்திரிகைக்காரங்கள் வழியா சொல்லி அவங்கள காப்பாற்ற உதவியா இருந்திருக்கலாம்ல இந்த பாலஸ்தீனர்கள். அகதிகள் அப்படி ஒன்றும் உதவி செய்ய முயன்றதா தெரியலையே. அவங்களும் ஹமாசுகளுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்காக திடீர்னு இறக்கப்பட்டிருக்கீங்க. அந்த குழந்தை தான் வளர்ந்து ஹமாஸாக உருவெடுக்க போகுது. உங்க காதை உரசிக்கிட்டு துப்பாக்கி குண்டை அனுப்ப போகுது. நீங்களும் மேடைக்கு அடியில் குனிஞ்சு உயிர் தப்ப போறீங்க. இதெல்லாம் தெரியாம பேசிக்கிட்டே இருக்கீங்க. அந்த குழந்தை தான் துப்பாக்கி பிடித்து இஸ்ரேலியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சுடப்போகிறது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு நிற்க வேட்பாளராக தேர்ந்தெடுத்ததும் இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி நீங்கள் பேசக்கூடாது. ஹமாசுகளும் அமெரிக்கன்களை கொல்லாம இஸ்ரேலிய பிணைய கைதியாக பார்த்து தான் கொல்றான். அமெரிக்க பணங்கள் பாலஸ்தீனத்தில் கிடைச்சா நீங்கள் வேற மாதிரி பேசுவீங்க என்பது எங்களுக்கும் தெரியும். இதற்கு முன் இஸ்ரேலுக்கு எதிராக குரல் எழுந்த போதெல்லாம் உங்கள் வீட்டோ அதிகாரத்தை வைத்து இஸ்ரேலை காத்தது நீங்க தானே.
சரிந்து கொண்டு இருக்கும் அமெரிக்க பொருளாதாரத்தை உங்களுடைய ஆயுதங்களை விற்றுதானே நேரம் நிறுத்த வேண்டியது இருக்கு. உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆயுதம் வித்தாதானே உங்களால் அமெரிக்க ஜனாதிபதியாக தொடர முடியும், டாலர் மதிப்பும் உயரும். அயர்லாந்திலும் ஸ்காட்லாந்திலும் இங்கிலாந்திலும் ஸ்வீடன் நார்வேயிலும் பின்லாந்திலும் நெதர்லாந்திலும் இஸ்லாமிய தீவிரவாதம் தலை தூக்காமல் இருக்கணும்னா இஸ்ரேல் என்ற நாடு விழிப்புடன் உயிர்ப்புடன் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கும் தெரியும். இல்லை என்றால் அமெரிக்கர்களும் ஒரு நாள் அகதிகளாகி இந்தியாவுக்கு அடைக்கலம் போக வேண்டியது வரும். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ரகசியம் தானே, நான் வேற தனியா சொல்லணுமா? பிணைய கைதிகளை ஹமாசுகளிடமிருந்து பிடுங்கி எடுத்து இஸ்ரேலிடம் ஒப்படைத்து விட்டு இந்த அறிவுரைகளை நீங்கள் கூறினீர்கள் என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்தியாவில் உள்ள போதை நாட்டு தேர்தல் பரப்புரை மாதிரி பேசினா பிதற்றினால் இதெல்லாம் அமெரிக்காவில் எடுபடாது தங்கம். அப்புறம் அங்கே உள்ளவன் ட்ரம்பை ஆதரிக்க ஆரம்பிச்சுடுவான், தெரியுதா? நீ ஒரு பார்ப்பனத்தி, ஐயரு, ஊறுகாய் மாமி என்று அப்புறம் நம்ம ஆளு உங்களுக்கு முத்திரை குத்திடுவான், முரசொலியில போட்டு விடுவான், முரசொலியில தலையங்க கட்டுரை எழுதிடுவான், உங்களை ஊருக்கே அடையாளம் காட்டிடுவான், பிளேட்டையே திருப்பிடுவான், மாத்திடுவான். வடமொழி எழுத்துக்களை உபயோகிக்காத சகசால கில்லாடிங்க அவன். அமெரிக்க துணையோடு அவங்க ஆசையோடு தான் இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலை இஸ்ரேல் மேல் நடந்தது என்று கூசாம சொல்லிவிடுவான். இது எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்கா தான் சொல்லுவான். அப்புறம் உங்களுக்கு தான் ஹார்ட்டு துடிப்பது நின்று போயிடும். பரவாயில்லையா? எனக்கு தெரிஞ்சதை சொல்லிவிட்டேன். முன்னாடி அயன் கிளாட் சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்போம், இஸ்ரேலை காப்பதில் அன்வேவரிங் சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு கொடுப்போம் என்று வீராவேசமாக சொன்னது எல்லாம் டுபாக்கூரா? அது உங்க வாய் உளறலா? டாஸ்மாக் பக்கம் எங்கேயும் போனீங்களா? As I just told Prime Minister Netanyahu, it is time to get this deal done. So to everyone who has been calling for a ceasefire and to everyone who yearns for peace, I see you and I hear you. கேட்க நல்லா தாங்க இருக்கு. கைதட்டல் வேற கிடைச்சதே இந்த பேச்சுக்கு. நேத்தன்யாகுவை சமாதான டீலுக்கு நெருக்கும் கமலா ஹாரிஸ் ஹமாசுகளுடன் அடாவடியா ஏன் பேச முடியவில்லை? அங்க உங்க வீட்டோ அதிகாரமெல்லாம் எடுபடாது. இந்த அதிகாரத்தை வீட்டோட வச்சுக்கணும் என்பது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சா? இஸ்ரேலை ஈஸியாக சம்மதிக்க வச்சிடலாம், ஹமாஸை அப்படி உங்களால் நிர்பந்திக்க முடியாது. அவனுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா ரெண்டு துண்டு ரொட்டியை சாப்பிட்டுட்டு வந்து தெம்பா வந்து துப்பாக்கியை எடுத்து உங்கள் மூஞ்சிக்கு முன்னாடியே நீட்டுவான். உங்கள் தேர்தல் பரப்புரையில் குண்டு வைப்பான். அதுதான் இதுவரை அவங்க கிட்ட நாம் கண்டது. பிணைய கைதிகளை முழுமையாக ஒப்படைத்து விட்டு ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு விவசாயம் செய்து பொழைப்பேன் அப்படின்னு எழுதி வாங்கிட்டு ஒப்பந்தம் போட்டால் அதில் நீங்கள் கையெழுத்து போடுவதில் ஒரு அர்த்தம் உள்ளது. ஹமாஸ் தான் உலகின் தீவிரவாதத்துக்கு ஆணிவேராக இருக்க போகிறது. அது இன்னும் உங்களுக்கு தெரியவில்லையா? எவ்வளவுதான் கட்டுப்படுத்தினாலும் அவுத்து விட்டதும் பண்ணி மாதிரி பீதிங்க போயிடுவான் இவன்.
இது உலகம் அறிந்த உண்மை. அந்த கோமணத்துண்டு நிலத்துக்காக இவ்வளவு சண்டை போடும் இந்த பாலஸ்தீனன் இஸ்ரேலுடன் இணக்கமாக நட்பு பாராட்டியிருந்தால் அவனை இஸ்ரேலியன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருப்பான். இஸ்லாமை தவிர மற்ற மதங்கள் எல்லாம் அழிந்துவிட வேண்டும், இஸ்லாம் மட்டுமே இந்த உலகில் இருக்க வேண்டும் என்று கருதினால் இப்படி பல இன்னல்களை அவர்களும் அனுபவித்துதான் தீர வேண்டும். வைகோ சொன்ன மாதிரி ரத்த ஆறு அங்கு ஓடத்தான் செய்யும். உங்களுடைய போலி முகத்திரை, போலி மனிதாபிமானம் விரைவில் கிழிஞ்சிடாம பார்த்துக்குங்க. இறைவனை அடைய எத்தனையோ இசம்கள் இந்த உலகத்தில் வந்துவிட்டது. Zionism, Hinduism, Christianism, Buddhism, Jainism, Sikhism என்று எத்தனையோ இசம்கள் இந்த உலகில் தோன்றிவிட்ட பிறகு இஸ்லாமுக்கு மட்டும் மற்ற இசம்களை ஏற்றுக்கொள்ள ஏன் வலிக்கிறது? எல்லா தக்காளி சட்னியும் சகித்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இரத்த பொரியல் மட்டும்தான் சாப்பிடுவேன் என்றால் இரத்த களரியையும் பார்த்துதான் ஆக வேண்டும் அவர்கள். சரி, மறுபடியும் கமலா ஹாரிஸிடமே போவோம். கமலா ஹாரிஸ் சீஸ் ஃபயர் எப்படியும் வந்துவிட வேண்டும் என்று ஏன் நினைக்கிறார், துடிக்கிறார் என்றால், அது சாத்தியமானால் அவர் டெமோக்ராட்டிக் கட்சியின் ஒரு சாதனையாக அது பார்க்கப்படும். அந்த இமேஜை வைத்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நகரும். கமலா ஹாரிஸுக்கு தேர்தலில் அது ஒரு ஈஸியான வெற்றியாக மாறும். நிச்சயம் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஆசையில் கமலா அக்காவுக்கு இந்த எண்ணம் தோன்றிவிட்டது. வேற ஒன்றும் இல்லை, அதை நேத்தன்யாகு அண்ணா கெடுத்துடுவாரோன்னு பயமும் அந்த அக்காவுக்கு இருக்கிறது. ஹமாஸ் ஒதுங்க இடம் கொடுத்தால் அந்த காளான் மறுபடியும் பாலஸ்தீனத்தில் வளரும். இனி அந்த தொல்லை இஸ்ரேல் மக்களுக்கு ஒருபோதும் வரக்கூடாது என்று நேத்தன் அண்ணன் நினைக்கிறார். இப்போதைக்கு அமெரிக்க தேர்தலில் தான் ஜெயித்தால் போதும் என்று கமலா அக்கா நினைக்கிறாள். அதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை. இஸ்ரேல் அமெரிக்காவை கைவிடவும் முடிவு செய்ய தயங்காது. அதே போல இஸ்ரேல் இஸ்ரேலிய மக்களை காப்பதையும் கைவிடாது. இஸ்லாமிய பயங்கரவாதம் அழிவது இந்த உலகத்துக்கே ஏற்படும் ஒரு நன்மை. அதை இஸ்ரேல் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் முன்னெடுத்து செல்லும். இஸ்ரேலில் நேத்தன்யாவுக்கு எதிராக போராட்டங்கள் தொடர்வது பிணைய கைதிகளை விடுவிப்பதில் ஏற்படும் தாமதத்திற்காகத்தானே தவிர இஸ்லாமிய பயங்கரவாதத்தை அழிப்பதை எதிர்ப்பதற்காக அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பயங்கரவாதத்தை குண்டு வைத்து தகர்க்கும் நாளே என் வாழ்நாளில் பொன்னாள் என்று கலைஞரே சொல்லியிருக்காரே. மம்தா காலில் அடிபட்டதை மக்களிடம் காட்டி ஜெயித்ததை போல ட்ரம்ப் காதில் அடிபட்டதை காட்டி தேர்தலை ஜெயிச்சிட போறாருக்கா. அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் லேடி ஆக முடியாது. மீதி கதையை சொல்ல மீண்டும் அப்போ நான் வரட்டா? jai hind.